என்ன பேராவி எடுத்து போது உன்னை மருவி சத்குரு. என்ன பேராவி எடுத்து போது உன்னை மருவி சத்குரு. சத்குரு ஜெய சத்குரு, சத்குரு ஜெய சத்குரு. என்ன பேரவி எடுத்து போதே உன்னை மருவி சத்குரு. என்ன பேரவி. உன்னையல்லா ஒருவரில்லை.
சத்சங்கம் வந்தாலே மேலேருந்து பாருங்க, அறிவு வருது. Please start meditation.
ஒரு சினிமா பாட்டு உண்டு, தொட்டா பூ மலரும் தொடாமல் நான் மலர்ந்தேன். அந்த மாதிரி இதை தொட்ட உடனே இது ஒவ்வொரு கத்துறது. ஆனால் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, கேட்காமையே பணம் வருது பார்த்தாங்களா? அதாவது ஒரு சிரிச்சுன்னு நம்ம எது சொன்னாலும் அதுக்கு வந்து உடனே நமக்கு பிரத்யுபகாரம் கிடைக்கும். டேய் பணத்தை கொண்டாடான்னு பந்து மாதிரி சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, கோபமா போட அப்படின்னு போயிட்டுருப்பார். ஒருத்தர் வந்து இன்னும் நடக்க போகிற சத்தங்களுக்கெல்லாம் அவர் மணி அடிக்கும் அப்படின்னு முதல்லயே பணம் கொடுத்துட்டார் எல்லாத்துக்குமா, இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரி. அதுவும் நல்லது தான். ஏன்னா எத்தனையோ ஆசிரமங்கள் கட்டணும், இன்னும் பணம் தேவை. இப்போல்லாம் ரொம்ப ரொம்ப உலகம் போகிற இந்த இதெல்லாம் இருக்க எக்கனாமிக் மெல்ட் டவுன் அப்படின்றாங்களே. எனிவே ஹாஸ்யமாக பேசுகிறத விட கொஞ்சம் சீரியஸாக பேசுவோம். பத்மநாபன் சார் வந்து உடல்நிலையை பற்றி பேசினார். நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை அப்படின்னு இருக்கிற ஒரு உணர்ச்சி இருந்ததுன்னா உடல்நிலையை பார்க்காம நம்ம கடமை நடக்கும். எனக்கு முத முதல்ல ஒரு இந்த விஷயத்தில் பாபுஜி மகாராஜ்டேருந்து ஒரு அறிவு வாக்குன்னு தான் சொல்லணும். லாலாஜி மகாராஜை பற்றி அவர் சொல்லிட்டு இருந்தார். லாலாஜிக்கு லிவரில் வந்து கேன்சராக இருந்திருக்கணும், அந்த காலத்தில் தெரியாது கேன்சராக ஆப்சஸான்னு. ரொம்ப வ வலி வயத்த வலி இந்த மாதிரி வந்திருந்தால் ஹாய் ஹான்னு கத்துறபடியாக அவர் கடவுள் நாமத்தில் பஜனை பண்ணுவாராம், பாட்டு. அதாவது நம்ம ரிலீஜியஸ் சாங்குன்றமே, கடவுளை பாராட்டி பாட்டு. பாபுஜி மகாராஜ் பொறுக்காமல் ஒருத்தரும் கண்ணில் தண்ணி விட்டுண்டு உங்களால் எப்படி முடியறது இந்த மாதிரி பாடுறதுக்குன்னு கேட்டாராம். லாலாஜி சொன்னார், வலி வலிக்கிறது பொறுக்க முடியல, ஐயோ ஐயோன்னு கத்துறதை விட கடவுள் பேரை சொல்லி கத்துறது நல்லது இல்லையான்னு கேட்டாராம். அதே மாதிரி எனக்கு வயசாச்சு, தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு ஆக போகிறதுன்னு வச்சுக்கோ. இருக்கிறதோடு கொஞ்சம் ஜாஸ்தி சொன்னால் உங்கள்கிட்ட கொஞ்சம் சகானுபூதி வரும்னு நினைக்கிறேன் நான். இல்லையா? ஐயோ பாவம்னு சொல்ல மாட்டேங்களா? அவ்வளோ அவரை கஷ்டப்படுத்த வேண்டாம், தொண்ணூற்றி நாலு அடி அப்படிம்பா இந்த பொம்மநாட்டி எல்லாம்.
எனக்கும் அதே தான். அந்த கதை கேட்டதுலேருந்து பா லாலாஜி மகாராஜை பற்றி நம்மளும் நம்ம உணர்ச்சிகள் வலிகள் எல்லாத்தையும் அடக்கி அவர் கொடுத்த நம்ம காரியத்தை கடமையாக ஏற்றுக்கொண்டு ஒரு க்ஷணம் கூட வேஸ்ட் பண்ணாமல், வேஸ்ட்டாக போகாமல் காரியம் செஞ்சுட்டு இருந்தோன்னா வலி மறைஞ்சு போகிறது. இப்போ எனக்கு இங்கே வரைச்ச மூச்சு விட முடியல. எனக்கு இருக்கிற இந்த மூச்சு ப்ராப்ளமுக்கு ரொம்ப பேர் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறான். அங்கே போனால் என்ன பண்ணுறா, ரெண்டு குழாயை மூக்கல் போட்டு ஆக்சிஜன் பிராணவாயு பாயுது. ஒரு மணிக்கு நூறுரூவா, மணிக்கு இரநூறுவான்னு பணத்தை கொடுத்துவிட்டு ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் மத்தான வரா வீட்டுக்கு திரும்ப வந்துடுறா, நல்லா தான் இருக்கா. அவளுக்கு அதை பற்றி பேசுகிறதுல ஒரு சந்தோஷம். அவர் பேசாட்டாலும் அவர் மனைவி, ஐயோ பாவம் நேற்றுக்கு பூரா கஷ்டப்பட்டார், ஐநூறுரூவா செலவாயிடுத்து, என்ன ஆக்சிஜன், நம்ம மூச்சு விடுச்சு மூச்சு எடுக்கச்சு எல்லாம் ஆக்சிஜன் தான். அது இல்லைன்னா நம்ம என்றைக்கோ போயிருப்போம். பிராணவாயு தானே நம்ம எடுக்கிறோம் சுவாசம் எடுக்கச்சே. இல்லை ஆஸ்பத்திரியில் போய் ரெண்டு குழாயை விட்டு ஆக்சிஜன் பாய்ச்சல் அதில் வந்து பெரிய பாராட்டத்தக்க விஷயமா. அதை பற்றி நம்ம சும்மா வந்து ரொம்ப சொல்லிகிட்டே இருந்து அதில் ஒரு பெருமைப்படுறதுல ஒரு விசேஷமாக இல்லையா? இப்போ நான் இங்கே உட்காந்துட்டே கொஞ்சம் முடின்னுட்டு இருந்தேன். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்ணு மூடிட்டு தியானம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கக்கூடாது. இல்லை, எனக்கு அது ஒரு சந்தேகம், யாராவது பார்க்குறாளா பேசுகிறாளான்னு. இல்லை. ஸோ எத்தனையோ விஷயத்தில் நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும். நம்ம எல்லாரும் பொறுமையாக இருக்கணும்னு விரும்புகிறோம். ஒரு சின்ன தலைவலி, தலைவலியை மீறி நீங்கள் உட்காந்துட்டு தியானம் பண்ணுங்க, தலைவலி போயிடும். முக்கால்வாசி ப்ராப்ளம் வாழ்க்கையில் நம்மளுடைய அட்டென்ஷன் அது மேலே கவனிக்க, நம்ம கவனத்தை அது மேலே செலுத்தினோம்னா அது வளர்றது. அந்த கவனத்தை அதிலிருந்து சின்ன குழந்தை மாதிரி, வியாதியை வந்து சின்ன குழந்தை மாதிரி, சின்ன குழந்தைய கவனிக்க கவனிக்க அது அழுக ஜாஸ்தியாகும். கடைசியில் ரெண்டு வச்சா தான் அது இல்லையா? பெரியவாளை வைக்க முடியாது. ஆனால் பெரியவாளை வைக்கிற இடத்துல வைக்கணும் இல்லையா? சஹஜ் மார்க்கம்னா எப்படி தான் ச சத்சங்கி சத்சங்கி இருக்கிற இடத்துல இருக்கணும். நம்மளுக்குள்ள நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணி அதை அடக்கி ஓரளவுக்கு நம்ம லட்சியத்தை அடைய முடியாது, நம்ம வந்து முன்னேற்றம் ப பெறணும்னா அதை அடக்கி வைக்க வேண்டியிருக்கு. ஐம்புலன் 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 இந்த பெரிய மனுஷா தமிழில் புலவர்லாம் சொல்லுவார். ஐம்புலன்னா என்ன? உணர்ச்சிகள் தானே. கண்ணால் பார்க்கறது, காதால் கேட்கறது, வாயால் உணர்றது.
இல்லையா? அதை அடக்கிறதுக்கு தான் நீங்கள் உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு காதால் கேட்க முடியாமல் பண்ணி கையாட்டாமல் காலாட்டாமல் உட்காந்துட்டு ஐம்புல நல்லா அடக்கிற முடியும். ஐம்புல நல்லா அடங்கிடுச்சுன்னா வலி எப்படி தெரியும்? வலியினுடைய உணர்ச்சி நமக்கு இருக்குமா? ஆனால் சார் கண்ணை திறந்த உடனே வந்துடுறேன் அப்படின்னாக்க கண்ணை திறந்த உடனே வரத்தான் வரும். நல்ல இது வரைக்கும் சாப்பிட்டா நாளைக்கு கக்கஸ் போட்டுருக்கோம் இல்லையோ, அதை அடக்கணும்னா அது முடியுமோ? நீ நீங்கள் தானே ஐம்புலன்னா அது புலனோடு சேர்த்து இல்லை, அது வயத்தில் ப்ரெஷர். அதனால நம்ம வந்து சரியான முறையில் தியானம் பண்ணோம்னா உள் உணர்ச்சியோட ஹிருதயத்தை செலுத்தி கவனத்தை அடக்கி தியானம் செஞ்சோமானால் நமக்கு வலியாவது வியாதியாவது ஒன்று கிட்ட வர முடியாது. அந்த நேரத்தில் அந்த ஒரு மணி நேரத்தில் நம்மளுக்கு மரணம் கூட வர முடியாது. அதனால தான் பெரிய ஞானிகள்லாம் அப்படின்றான். நம்ம ஊரில் ஒரு சம்பிரதாயம், சன்னியாசிகள்லாம் மரணம் அடைஞ்ச அப்புறம் அவள் தள்ள ஆயிரத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறான். என்ன தத்துவம் தெரியுமா? நிஜமாவே ஒரு தியானத்தில் உட்கார்ந்தான்னா அவன் பிராணம் போக முடியாது. அது அவனையும் மீறி போகணும்னு வச்சுக்கோ. இந்த மண்டை ஓடு இருக்கு பாருங்க, காபாலம், அது உடைச்சிட்டு போகுமா ஆத்மா. அந்த மாதிரி அவர் பிராணம் போனதாக நம்ம கருதணும்னு சொல்லி தேங்காய் உடைக்கிறார் தலையில். அது உயிரோடு இருக்கிற தான் கொடுமைப்படுத்துகிறாங்க. ஏப்பா இந்த புணத்துக்கு போயிலுமா கூட கொடுக்கலாம். நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு தேங்காய், ஒரு தேங்காய்க்கு அஞ்சு ரூபான்னா பாருங்க விலை. அந்த மாதிரிலாம் நம்ம கிணத்துக்கு அக்கப்போர் போய் பித்தலாட்டம். எங்கள் ப்ரிசெப்டர் ஒருத்தருக்கு ஹார்ட் ட்ரபிள் வந்துடுத்து இதயத்தில். அவர் டாக்டர் சொன்னாரா, நீ தியானமே பண்ணக்கூடாது இனிமேல். இவர் ரொம்ப வருஷம் ப்ரிசெப்டர், தான் தியானம் பண்ணுறத நிறுத்த மாத்திரம் இல்லை, அவர் வந்து சிட்டிங்கும் நிறுத்திவிட்டார். நான் இருக்கச்சே பாபுஜிகிட்ட யாரோ ஒருத்தர் வந்து இதை பற்றி புகார் சொன்னார். ஐயோ அவர் சிட்டிங்கே கொடுக்க மாட்டேன்றார். பாபுஜி கேட்டார் ஏன் அப்படின்னு. இல்லை அவருக்கு இதயத்தில் நோய் வந்துவிட்டு அவருடைய வைத்தியர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம். பாபுஜி ரொம்ப வருத்தப்பட்டார். கண்ணை மூடிட்டு பரமாத்மாவுடைய காரியத்தில் ஈடுபட்டு அந்த மோமெண்ட்டில் நம்ம பிராணம் போச்சுன்னா இதை விட ஒரு உன்னதமான மரணம் உண்டான்னு கேட்டார் அவர். அதனால் பயப்படுறதை விட நம்ம என்ன பண்ணணும், கண்ணை மூடி உட்காந்து வருதுன்னா இப்போ வாப்பான்னு சொல்லி நம்ம வந்து வரவேற்கணும் மரணத்தை. அது உத்தமமான மரணம், நேர் வழியில் போகக்கூடிய மரணம், நம்ம லட்சியத்துக்கு கூட்டிட்டு போகக்கூடிய மரணம். இல்லாட்டா திருச்செங்கோடுக்கு போகிறேன்னு திருவனந்தபுரத்து பஸ்ஸில் ஏறுற மாதிரி ஆகிடுது. அது எப்படிடா போனேன்னா இதுவும் தீன்னு எழுதிருக்கு, அதுவும் தீன்னு இருக்குது, நான் திமுக சார், அது எனக்கு அந்த தீ தான் தெரியும் அப்படின்னாக்கா இல்லையா?
ஸோ ஞாபகம் வச்சுங்கோ, தலை வலிக்கிறது, கால் வலிக்கிறது, கை வலிக்கிறது, வீட்டில் உட்காந்துருக்காதுங்கோ. வீட்டில் வந்து நம்ம முட்டாக்கு போட்டு உட்காந்துருக்கோன்னு இப்போ பழைய காலத்துலலாம் சொல்லுவாள். அந்த முட்டாக்குன்னா எனக்கு என்ன தெரியாது, நான் போட்டது கிடையாது. அது போட்டு எனக்கு இருட்டில் அந்த மாதிரி உட்காந்துருக்கிறதுல என்ன அர்த்தம்? ஐயோ ஐயோ ஐயோன்னா தலைவலின்னு வளர்றது. நம்மளை மறந்து தன்னை என்ன சுய உணர்ச்சி இல்லாமல் நம்ம எந்த காரியத்தில் ஈடுபட்ட போனாலும் நம்மளுக்கு இருக்கிற நோய்கள் வியாதிகள் எல்லாம் அந்த மூமெண்ட்டு குறைஞ்சு போகும். இது ஒரு பயிற்சி. நீங்கள்லாம் பயிற்சி பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அதில் நம்பிக்கை வரும். இன்னிலேருந்து ஆரம்பிக்கும். நன்றி. சாப்பாடு இருக்குன்னு சொன்னீங்க, சாப்பாடு சாப்பாடு சொல்லிடல.
எல்லா பிஎஸ்சிகளுக்கும் மதியம் உணவு தயார் தயார் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால எல்லாரும் வெளியே மதியம் உணவு சாப்பிட்டு போகுமாறு ரிக்வெஸ்ட்.
எனக்கு தான் கொடுத்து வைக்கல, நான் போன மெட்ராஸ்.